நீ என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட்ட?
எனக்கு அதுக்கு ஓட்டு போடுறதுக்கா?
ம்.
பதினெட்டு வயசு.
இப்போ என்ன வயசு ஆகுது உனக்கு?
எனக்கு ஒம்பது வயசு ஆகுது.
ஓ, பாதி ஓட்டு போடலாம்ல தேவையான பதினெட்டு
எதுக்கு ஓட்டு போடுவ?
இன்னும் ஒன்பது வயசு ஆகணும்.
வயசானால் ஒரு ஓட்டு போடலாம். ஒம்பது வயசில் பாதி ஓட்டு போடலாம்ல.
இன்னும் ஒன்பது வயசு ஆகணும்.
அவர் எங்கே இருக்காரு? என்ன ஊரில் இருக்காரு?
நீங்க தான் சார்.
ஜெயிச்சிருச்சா?
ஆ, ஜெயிச்சிருச்சு.
ஜெயிச்சிருச்சா? அது ஜெயிச்சிருச்சா?
ஆ,
ஆ, நீ ஓட்டு கேட்டு ஜெயிச்சிருச்சு.
நக்கம்பாடியில
பூத்துலேயே போய் சொல்லிட்டியா? என்ன சொன்ன?
என்ன சொல்ல சொல்லு தலைவர் சொல்லு தலைவர்
என்ன
சொல்லு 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 சொல்லு.
அறிவிதா? சரி இப்போ சொல்லு தலைவர் சொல்லு.
ஆ என்ன என்ன கேட்ட? நக்கமல்ல போய் என்ன கேட்ட? ஆ,
ஆ, அங்க என்ன சொன்ன?
இல்ல அங்க என்ன ஓட்டு கேட்டேன் எப்படி கேட்டேன்?
ஓட்டு கேட்டு எப்படி கேட்ட?
யார்கிட்ட கேட்ட?
யாருக்கிட்ட கேட்ட?
ம் இப்பதானே சொன்னீங்க.
இப்பதான் சொன்னீங்க.
ஆ, உங்கள் தாத்தா பேர் என்ன?
குழஞ்சி.
ம்
இப்போ ப பேருங்க அன்னைக்கு இது பூத்தில் நக்கம்படி பூத்தில் ஏ எல்லாம் பானைக்கு போட்டுக்கிட்டு வந்துங்க நல்லா சொல்ல போகிறீங்க என்னப்பா அப்படின்னு சொல்கிறேன்ட்டு எல்லாம் பானைக்கு போடணும்னு சொல்லிட்டு.
ம் உங்கள் தம்பியா?
ஆமாங்க.
ஆமாம், அப்போ எலெக்ஷன் டைமில் அங்கே நக்கம்பாடியில் இருந்தாங்க சார்.
ஆ
எல்லாருக்கிட்டையும் போயிட்டு பானை சின்னத்துக்கு தான் போடணும் ஓட்டு, போலீஸ் அங்கிள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லுவாங்க.
ஆ ஆ நீ என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட்ட?
எனக்குன்னு ஓட்டு
எனக்குலாம் ஓட்டு போட முடியாது.
ஏன் போடலாமே?
பதினெட்டு வயசுக்கு மேலே சாப்பிடாங்க
எனக்கு இன்னும் அதுக்கு வயசு ஆகலை.
என்ன வயசாங்க?
பதினெட்டு.
எனக்கு இப்போ எனக்கு அதுக்கு ஓட்டு போடுறதுக்கா பதினெட்டு வயசு.
ம்.
ம்.
ஓ, இப்போ என்ன வயசாகுது உனக்கு?
எனக்கு ஒம்பது வயசு ஆகுது.
சரி, எதுக்கு ஓட்டு போடுவ?
ஓ, பாதி ஓட்டு போடலாம்ல தேவையான பதினெட்டு வயசானால் ஒரு ஓட்டு போடலாம்.
இன்னும் ஒன்பது வயசு ஆகணும்.
ஒம்பது வயசில் பாதி ஓட்டு போடலாம்ல.
இன்னும் ஒன்பது வயசு ஆகணும்.
இன்னும் ஒம்பது வயசு ஆகணும்.
ம்
அப்புறம்.
ம் கையில் வச்சுக்கோங்க, சும்மா மாத்திரை சொல்லுவாங்க. ம்
அந்த உதவி முடியும்.
என்ன சாப்பிட்றீங்க நைட்டெல்லாம் பகல்லாம்?
நைட்டில் வந்து
டிஃபன் கொடுப்போம் சார். சப்பாத்தி காலையில், நைட்டுக்கு தோசை, மதியத்துக்கு சாதம்.
ம்
ஒரு வேளை சோறுங்க, எல்லாம் சோறு.
ம் இப்போ இதுக்கு திருப்பி டாக்டர்கிட்ட காட்டி பார்க்கலாம்ல?
இந்த இது இங்கிலீஷ் மருந்துலாம் சரியாக
இது எத்தனை வருஷம் ஆகுது இந்த கை கால் விழுந்து எத்தனை வருஷம்?
அதெல்லாம் ஒரு பதிமூணு வருஷம்,
ரெண்டு வருஷம் முன்ன முன்ன வந்து விழுந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்துச்சுங்க.
ஆ,
அதன் பிறகு சரியாக போய் நல்லா தான் இருந்தாங்க. இடையில சிமெண்ட் ரோட்டில் விழுந்துட்டேங்க.
ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே முன்னா
அதுக்கு பிறகு நீங்கள் அண்ணா ஹாஸ்பிட்டல் போகலையா?
போகலைங்க போகல. அவர் டாக்டர் ஃபோன் பண்ணி கேட்டால் நான் விஆர்எஸ் விட்டேன், விஆர்எஸ்.
அவர் சொன்னார்னா அங்கே ஆள் அவர் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அங்கே தான் இருக்காங்க. நீங்கள் வர்றதுனா ஒரு நாள் வாங்க, ட்ராவல் பண்ணிட்டு சொல்லிட்டு அழைச்சிட்டு வாங்க.
சரிங்க, சரி சரி சரி.
பார்த்துக்கலாம்.
சரி.
எனக்கு அதான் அந்த சித்தா தான் எனக்கு தீர்வு.
இது
மற்ற வந்து இங்கிலீஷ் மாத்திரெல்லாம்
ம். கண்ணாடி எப்போ போட்டீங்க?
கண்ணாடி எப்போ போட்டுருக்கேன்?
எழும்போது காது கஷ்டம் மாதிரி
ம் ம்
எல்லாமே நல்லா ஆச்சு. எல்லாத்துக்குமே நல்லா ஆச்சு.
ம்
மனைவி இருந்தது எனக்கு ரொம்ப பாதிப்பு.
ம். பழஞ்சிப்பந்த ஊர் தானே?
பழனியப்பன் ஆலம்பரம்.
ஆலம்பாக்கம். ம்.
எழுந்துரு செல்ஃபோன்.
சரி, ஒரு நாள் சென்னைக்கு வாங்க. ஒரு நாள் சென்னைக்கு வாங்க.
சரி.
நீங்கள் சரி சரி. அப்படியே உட்காருங்க. இதுதான் பழைய வீடா? இதுதான் பழைய வீடா?
இல்லைங்க, இது ரெடி பண்ண அந்த வீடு டேமேஜ் ஆயிடுச்சு.
இல்லை, அது டெம்பரரி
இது டேமேஜ் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு வீடு தரமாட்டாங்க. வீடு ஒன்று தரேன் போட்டு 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 எவ்வளோ
தொகுப்பு கொடுப்பாங்களா? அது தொகுப்பு, அது முன்னால் இருக்குது.
அது ஓட்டு விடுங்க. நான் அந்த நாளில் கட்டினேன். ஐம்பது வருஷம் ஆகுது.
நீங்கள் கட்டினது?
நான் ஐம்பது வருஷம் ஆகுது.
இதாவது இப்போ சின்ன கிட்ட வச்சிருக்காங்க.
இதுதான் உன் பையனா? ஏய், உன் பேர் என்ன?
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லு, வணக்கம். கையெடு.
உன் பேர் என்ன?
அஞ்சு மணிக்காத.
ஆ? ஹரிஹரன். என்ன படிக்கிற?
நல்லா பேசுவாங்க.
ஆ?
என்ன படிக்கிற? என்ன என்ன அப்படி?
நம்ம சின்ன என்ன சின்னம்? எங்களுக்கு பானை சின்னம் இல்லையா?
பானை சின்னத்தில் ஓட்டு போட்டியா?
சரி, எங்களுக்கு
பா- பானை சின்னம் ஓட்டு போட்டியா?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஓட்டு போட்டியா? ஓட்டு கேட்டியா?
அங்க அங்க பாரு, அங்க
ஓட்டு அங்க பாருங்க. ஓட்டு போட்டீங்களா? ஓட்டு கேட்டீங்களா?
தெளிவா சொல்றேன்.
நல்லா பேசுவாரு.
யார் யாருக்கா யாருக்காக
யாருக்கா கேட்ட? கேக்க சொல்லு.
யாரு யாரு யாருக்காக?
ம்?
யாரோட சின்னம் பானை சின்னம்? யாரோட சின்னம் பானை சின்னம்?
சொல்லு ஹரி, சொல்லு. உங்களுக்காக கேட்டேன்.
தலைவர் பேர்
உங்களுக்கு தான் கேட்டேன்னு சொல்லு.
தலைவர்
சொல்லு ஹரி.
உங்க தாத்தா பேர் என்ன? ஓ, உங்க அப்பா பேரு? ஆதி. உங்க அம்மா பேரு? உங்க அக்கா பேரு?
இவர் யாரு? ம்.
அவர் எங்க இருக்காரு? என்ன ஊர்ல?
நீங்க தான் சார்.
முகத்தை பார்த்து சொல்லுப்பா.
ஏய் சார் பார்த்து சொல்லு. நீங்க தான் சார்.
தலைவர்னு போட்டோ பார்த்து சொல்றேன்.
நான் இன்னைக்கு ஸ்கூல்ல ஸ்பீச் பண்ணேன் அப்படின்னு சொல்லுங்க.
என்ன ஸ்பீச் பண்ணீங்க?
டான்ஸ் பண்ணேன்னு சொல்லுங்க.
என்ன ஸ்பீச் பண்ணீங்க ஸ்கூல்ல?
ஆ
நம்ம சின்ன என்ன சின்ன சொல்லு இன்னொரு தடவை.
இன்னொரு வாட்டி. ஆ இப்ப பார்த்து சொல்லு. இங்க பார்த்து சொல்லு. இங்க பாரு, இங்க பாரு.
தலைவரை பார்த்து சொல்லு.
நம்ம சின்ன என்ன சின்னம்?
ஜெயிச்சிருச்சா? ஜெயிச்சிருச்சா அது?
ஜெயிச்சிருச்சு.
ஜெயிச்சிருச்சா? ஆ? நீ ஓட்டு கேட்டு ஜெயிச்சிருச்சு.
நக்கம்பாடியில இவன் வர கேட்டு பிசிக்கும் எஸ்சிக்கும் ஒரே சண்டை. பூத்துக்குள்ளேயே போயிட்டு
பூத்துலயே போய் சொல்லிட்டியா? என்ன சொன்ன?
என்ன சொல்ல சொல்லு தலைவர் சொல்லு தலைவர்
சொல்லு சொல்லு சொல்லு.
அறியுதா? இப்ப சொல்லு.
என்ன கேட்ட? நக்கமல்ல போய் என்ன கேட்ட?
ஆ அங்க என்ன சொன்ன?
ஓட்டு கேட்டேன்.
ஓட்டு கேட்டு எப்படி கேட்ட?
யார்கிட்ட கேட்ட?
யாருக்கிட்ட கேட்ட?
ம், இப்பதானே சொன்னீங்க.
இப்பதான் சொன்னீங்க.
சொல்லுடா குட்டி பையா டேய்.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
Nine thirty.
அங்க அங்க வந்துருங்க, அங்க வந்துருங்க, அங்க வராங்க, அங்கதான் வராங்க. சரி உட்கார் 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 உட்கார்.
R C school complex. R C R C Roman Catholic.